Kumudam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளையராஜா. இன்னைக்கு குமுதம் ரிப்போர்ட்டில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷ் பற்றி பல்வேறு விஷயங்களை வந்து எல்லா ஊடகங்களையும் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த விபத்து எதனால் நடந்துச்சு அப்படின்றத பல்வேறு தனிப்பட்ட நபர்கள் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் குறிப்பாக வந்து இந்த boeing அப்படின்ற விமான தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த boeing அப்படின்ற நிறுவனமே ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் எழ ஆரம்பிக்குது. ஆனால் இந்த நிறுவனம் ஒரு பாதுகாப்பான ஒரு நிறுவனம் அப்படின்றத எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த seven eight seven eight Dreamliner அப்படின்றது ஒரு அட்வான்ஸ்டானது, ஹை எண்டு. இது வந்து ஒரு அதிக தூரம் பயணிக்கக்கூடியது, அதிக பயணிகளை ஏற்றிட்டு பாதுகாப்பாக வரக்கூடியது அப்படின்றத சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னா, இதுவரைக்கும் அந்த விமான ரகம் உருவாக்கப்பட்டு பதினான்கு ஆண்டுகள் ஆகுது. அந்த விமான மாடல், அதாவது seven eight seven Dreamliner அப்படின்ற விமானம் முதன் முறையாக விபத்து அப்படின்றது நேற்று நடந்தது தான் அப்படின்னு அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்களாம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த boeing நிறுவனத்தில் பல்வேறு மாடல்கள் வந்து உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அதில் சில விபத்துகள் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து செவன் த்ரீ செவன் அப்படின்றது நம்மளே ஏர் இந்தியாவே பல விமானங்களை அதில் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. அதில் சில விபத்துகளும் நடந்திருக்குது. ஆனால் இந்த seven eight seven Dreamliner நேற்று தான் நடந்திருக்குது. இது எப்படி நடந்துச்சுது அப்படின்றது வந்து தெரியல. ஒருவேளை கருப்பு பெட்டி எடுக்கும்போது இன்னும் உண்மைகள் வெளிவரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நடந்த உலக அளவில் நடந்த விமான விபத்துகள், இந்திய அளவில் நடந்த மிகப்பெரிய விமான விபத்துகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது குறிப்பாக அது வந்து ஒன்று எந்திர கோளாறு அல்லது வந்து விமானிகளுடைய கவனமின்மை, இது போன்ற சில காரணங்களால் தான் அது நடந்திருக்குது அப்படின்றதையும் வந்து கவனிக்க முடியுது. அதனால இது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா, அந்த boeing நிறுவனம் வந்து குறிப்பாக செவன் எயிட் செவன் ட்ரீம் லைனரில் வந்து பல்வேறு பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதா சிலர் சொல்கிறாங்க. குறிப்பாக சிலர் சொல்கிறாங்க அப்படின்றது வந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய முன்னாள் ஊழியர்களே அந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் வச்சுருக்காங்க. சில பாதுகாப்பு அக்கறைகள் குறித்தும் அந்த நிறுவனம் எதுவும் சொல்லலை அப்படின்னாலும் boeing குறித்து அதில் பணியாற்றியவர்களே பல்வேறு தருணங்களில் அதை வந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக போயிங்கில் பணிபுரிந்த என்ஜினியர் ஒருவர், அவருடைய பேர் வந்து சாம் சலேபர் அப்படின்றவர் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த வகை விமானத்தில், அதாவது seven eight seven eight Dreamliner இந்த ப்ராடக்டை தயார் பண்ணும்போதே அவர் என்ன சொல்கிறாரு, இதில் நிறைய பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது, இதை வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து ஃபியூஸ்லேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபியூஸ்லேஜ்ன்றது அந்த உடற்பகுதிகளை இணைக்கிற பகுதி. நம்ம அந்த பஸ் எல்லாம் பாடி கட்டுறதா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் விமானங்களை கட்டமைக்கும் போது அந்த ஃபியூஸ்லேஜ் அப்படின்ற இடம், உட உடற்பகுதி இணைக்கிற இடங்கள், அந்தந்த கார்னர் அந்த மாதிரியான இடங்கள், அந்த மாதிரியான இடங்கள்லாம் சரியாக இணைக்கப்படலை, பாகங்கள் சரியாக பொருத்தப்படலை. குறிப்பாக வந்து அந்த மாதிரியான தருணத்தில் இருக்கும்போது ஊழியர்கள் ஏறி நின்று குதிச்சு அதை வந்து சரி பண்ணினாங்க. இப்போ நம்ம வீட்டிலேயே சில பேருக்கு பழக்கம் இருக்கும், டிவி சரியாக ஓடலன்னா ரிமோட்டை தட்டுறது, இல்லை வண்டி என்ஜின் பகுதியை தட்டுறது காரில், இதெல்லாம் வந்து நம்மளே பண்ணுவோம். இது போலவே அந்த ப்ராடக்டில் வந்து இந்த விமானத்தில் இவ்வளோ பேர் பயணிக்கக்கூடிய விமானத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்படி ஏறி குதிச்சு பண்ணுறதுனால அப்போ அது சரியானது மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே விமானத்தினுடைய உடற்பகுதியினுடைய உள்ளுக்குள்ளே வந்து கண்ணுக்கு தெரியாத பல இடைவெளிகளை அது வந்து ஏற்படுத்தும். அதனால ஆயிரக்கணக்கான பயணங்களுக்கு பிறகு அந்த விமானம் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து அவர் பல்வேறு பேட்டியில் சொல்லியிருக்காரு. செனட் சபையில் கூட வந்து அவர் வந்து விளக்கமாக பேசியிருக்காரு. ஆனால் அந்த மாதிரியான நேரங்களில் boeing நிறுவனம் அவரை வாய மூடு அப்படின்னு சொன்னதா அவரே வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதுபோல் ஜான் பெர்னட் அப்படின்றவர் வந்து போயிங்கில் வந்து ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் வந்து பணிபுரிந்தவர். இவர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவரும் அந்த விமானத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது, குறிப்பாக விமானம் அதில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்குது, இதை கவனிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அந்த boeing நிறுவனத்திலிருந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு. ஸோ இந்த boeing நிறுவனத்துக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் போயிட்டு தான் இருக்குது. அந்த நிறுவனம் குறித்தும் அந்த பாதுகாப்பு முறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தெல்லாம் போயிட்டு இருக்கு. அதற்கு எதிராக இவர் வந்து சில ஆதாரங்களை நீதிமன்றத்திலலாம் சமர்ப்பிச்சிருக்காரு. யாரு? இந்த ஜான் பெர்னட் அப்படின்றவர். அவர் ஆனால் அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவரை தன்னைத்தானே வந்து காயப்படுத்திக்கிட்டு மர்மமான முறையில் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போது boeing நிறுவனத்திலேயே வந்து ஒரு அலட்சியமாக அந்த விமானத்தை வந்து செய்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் வலுக்க தான் செய்யுது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நேற்று அகமதாபாத்தில் நம்மளுடைய ஏர் இந்தியாவுடைய இந்த ஒன் செவன் ஒன், அதாவது ஏஐ ஒன் செவன் ஒன் அப்படிங்கிற இந்த விமானம் விபத்துக்குள்ளான போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீத விழுக்காடு இந்த boeing நிறுவனத்தினுடைய பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து உடனடியாக இந்த நிறுவன இந்த நிறுவனத்தினுடைய இந்த குறிப்பாக இந்த seven eight seven seven eight seven Dreamliner ரக விமானத்தை வந்து தடை பண்ணணும் அப்படின்லாம் பல்வேறு நாடுகள்ல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஆனால் அப்படி ஒரு தடையெல்லாம் உடனடியாக அது தடை பிறப்பிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சேர்ந்த போக்குவரத்து துறை அமைச்சரும் விமானத்துறை அதிகாரியும் அங்கே இருக்கக்கூடிய விமானத்துறை அதிகாரியும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது இது வரைக்கும் இந்த விமான விபத்து எதனால நடந்துச்சுது அப்படின்றதுக்கான டேட்டா இது வரைக்கும் யாருக்குமே வந்து கிடைக்கல, அது வெளியிடவும் படலை. அப்படி இருக்கும்போது ஒரு விமான விபத்துக்குள்ளாவதுனால ஒரு தவறாக அந்த வகை விமானத்தையும் நம்ம வந்து தடை செய்கிறது அப்படிங்கிறது வந்து அது இன்னும் ப பாதகமான பல விஷயங்களுக்கும் வழிவகுத்துரும் அப்படின்றதுனால அது இப்போதைக்கு தடை செய்யப்படாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் பயணிகளுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அதில் அந்த பர்டிகுலராக boeing நிறுவனத்தினுடைய seven eight seven eight Dreamliner அப்படின்ற இந்த வகையில் பிரச்சனைகள் இருக்கிறது ஊர்ஜிதம் செய்யப்பட்டால் அது தடை செய்யப்படவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த seven eight seven Dreamliner இந்த வகை வரதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தி இருந்தவங்க செவன் த்ரீ செவன் போயிங்கில் இதுதான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானமாக இருந்துச்சு. இதில் நிறைய விபத்துகள் நடந்திருக்குது, பாதுகாப்பு குறை, சின்ன சின்ன குறைபாடுகள், வரக்கூடிய ஒன்றாக தான் இருந்திருக்கு, அது இருந்திருக்கு. அந்த வகை விமான விபத்துகள் நம்ம இந்தியாவிலே பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவில் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அண்மையில் நடந்த ஒரு பெரிய விபத்தாக சொல்லணும் அப்படின்னா நம்ம கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோழிக்கோடு விமான நிலையத்தில் நடந்தது தான். அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட ஒரு விமானம் ரெண்டாவே உடைந்து போச்சுது. அதில் இருபத்தி ஒரு பேர் இறந்து இறந்து போனதையும் வந்து பார்த்துருப்போம். அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தில் மங்களூர் விமான விபத்து நடந்துச்சுது. இதுவுமே வந்து boeing நிறுவனத்தினுடைய செவன் த்ரீ செவன் விமான வகையை சேர்ந்ததாக தான் சொல்லப்படுது. ஆனால் இது ரெண்டும் அந்த நிறுவனத்தையோ அந்த விமானத்தையோ குறை சொல்லக்கூடியதாக இல்லை. ஏன் அப்படின்னா இது ரெண்டும் நடக்கிறதுக்கு ரெண்டு ஒன்று தொழில்நுட்ப கோளாறு தாண்டி தொழில்நுட்ப கோளாறு கூட அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இதில் ரெண்டுமே வந்து விமானிகளுடைய கவனக்குறைபாடும் இருந்திருக்குது. அதே போல் வந்து ரெண்டு விமான நிலையங்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியும் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சென்னை மாதிரியான ஒரு விமான நிலையம் மாதிரி கிடையாது. ஒரு கொஞ்சம் பாதுகாப்பு குறைபாடுகள் அந்த இடத்துல இருக்குது. அதாவது மங்களூரில் வந்து ஒரு குன்று மேலே தான் அந்த விமான நிலையமே இருக்குது. அப்போது அதற்கான ஓடுதளம் ரொம்ப குறைவு குறைவான பகுதி இருக்கும். அப்போ நிறைய சேலஞ்சஸ் வந்து பைலட்டுக்குமே இருக்கும். அதே போல் கோழிக்கோட்லேயுமே வந்து அந்த ஓடுதளம் முடிஞ்ச பிறகு ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. இப்படியான வழிவகைகள் இருக்கிற இடத்துல ஆப விபத்துக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரொம்பவே கவனமாக விமானிகளும் சரி ஏர்போர்ட் அத்தாரிட்டியும் சரி அவங்களுமே கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல கவனமின்மை அப்படிங்கிறது வ வந்துடுது. அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது விபத்துக்கள் நடந்துச்சு. ஸோ நம்ம அதில் வந்து boeing செவன் த்ரீ செவன்னால் அது நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது அந்த ரெண்டு விபத்தையுமே. குறிப்பாக வந்து மங்களூர் நடந்த விபத்தில் ஒரு விமானி வந்து தூங்கிட்டாரு அந்த நேரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது விசாரணைக்கு பிறகு அதுதான் தெரிய வந்துச்சுது. அப்புறம் சரியான கம்யூனிகேஷன் இல்லை அப்படின்ற மாதிரியான இது இருக்குது. கோழிக்கோட்டில் வந்து அப்போ அந்த கோவிட் டைமில் வந்து வந்தே பாரத் அப்படின்றதுக்கு அங்கேருந்து அழைச்சிட்டு வர்றது, குறிப்பாக வந்து துபாயிலேருந்து நம்ம இந்திய பயணிகளை வந்து அழைச்சிட்டு வந்தாங்க இல்லையா. அப்போது அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு கன மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யும் போது டக்குன்னு ரன்வேல இறக்கிட முடியாது. அப்போது நடந்த விபத்து தான் அது. அப்போது சில அதில் சவால்கள் இருந்துச்சு. அதை விமானினால் சரியாக பண்ண முடியாமல் அதுவும் பள்ளத்தாக்குக்குள்ளே போய் விபத்தில் நடந்ததையும் பார்த்தோம். இதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்தியாவில் மிகப்பெரிய டெல்லியில் நடந்த விமான விபத்து தான் பயங்கரமான ஒரு விமான விபத்தை சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இது வானிலேயே தரை, இப்போ இது ரெண்டுமே லேண்ட் ஆகும்போது பிரச்சனையை பார்த்தோம். அது வானிலேயே ரெண்டு விமானங்கள் எதிரெதிர மோதி விமான விபத்து நடந்துச்சுது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு விமான விபத்தை சொல்லப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி அந்த தீபாவளி டைமில் நடந்த இந்த ஃப்ளைட் கிராஷஸ் தான் ரொம்ப பெரிய ஒரு விபத்தாக சொல்கிறது. அதாவது நேருக்கு நேர் இரண்டு விமானங்கள் மோதிக்கிட்டது. அது மட்டும் இல்லாமல் அதில் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. இப்போ நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர், அதில் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர் இரண்டு விமானங்கள் மோதிங்கிறது மிகப்பெரிய விபத்தாக பார்க்கப்படுது.
அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அதுவுமே வந்து இங்கேருந்து கிளம்புன சவுதி கிளம்பக்கூடிய விமானம், அதுவுமே வந்து Boeing seven four seven. இப்போ நம்ம செவன் எயிட் செவன் சொல்கிறோம் இல்லையா, செவன் த்ரீ செவன் பார்த்துருந்தோம், இது செவன் ஃபோர் செவன். இந்த விமானமும் நல்ல ஒரு பாதுகாப்பான விமானமாக தான் அப்போதைக்கு இருந்த ஒரு விமானம். அப்போ அது டெல்லியிலேருந்து கிளம்பும்போது எந்த பிரச்சனையும் அந்த விமானத்திலிருந்து இல்லை. ஆனால் அதே நேரம் இது சவுதிக்கு கிளம்புற நேரம் கஜகஸ்தான்லேருந்து கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ் இன்னொரு விமானம் டெல்லியில் இறங்குறதுக்கு வருது. இந்த ரெண்டும் இரண்டு விமானங்களுடைய இறக்கைகள், இடதுபுற இறக்கைகள் மோதி இந்த விபத்துக்கு உள்ளாச்சுது. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, கஜகஸ்தான்லேருந்து வந்த விமானம் அப்படிங்கிறது ஒரு வாடகைக்கு எடுத்து அங்கேருந்து ஹையர் பண்ணி கொண்டு வர ஒரு விமானமாக இருக்குது. அதில் ஒரு முப்பத்தேழு பேர் பயணிக்கிறாங்க. இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி பன்னிரெண்டு பேர் பயணிக்கிறாங்க. இது பெரிய ரக விமானம். அந்த விமானத்தில் வந்த விமானி இங்கே ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்னு சொல்லுவோம்ல, இங்கே கொடுக்க இங்கேருந்து கொடுக்கப்பட்ட கட்டளையை அவங்க சரியாக புரிஞ்சுக்கல. அந்த கம்யூனிகேஷன் பிரச்சனை, அதாவது ஆங்கிலம் அவருக்கு சரியாக தெரியலன்ற மாதிரி தான் அந்த விசாரணைக்கு முன்னாடி தெரிய வந்துச்சு. அப்போது இந்த விமானம் இங்கேருந்து கிளம்புது, அந்த விமானம் இங்கேருந்து லேண்ட் ஆகிறதுக்கு வருது. ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது ரேடாரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று கீழே போகுது, ஒன்று மேலே வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த அதனால் அது ஒரே நேர்கோட்டில் நேருக்கு நேராக வருதுன்றதை இவங்க கட்டுப்பாட்டு அறையிலிருந்து பார்க்க முடியல. ஆனால் அந்த நேரம் வந்து அந்த ரெண்டு விமானங்களும் மோதும்படியாக ஆகிருச்சுது. அதில் மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து அப்போதைக்கு பார்த்துருந்தோம் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சமயத்தில். அதுவுமே போயிங்கன்ற boeing ரக விமானம், அதாவது த்ரீ அது செவன் ஃபோர் செவன் ரகம் அப்படின்னா கூட அதுவுமே அந்த நிறுவனத்தினாலேயோ அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுனாலும் நடக்கலை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்படி இந்தியாவில் நடந்த இது வரைக்கும் நடந்த விமான பெரிய விமான விபத்துகள் எடுத்தாலே ஒரு ஒன்பது விமான விபத்துகள் இருக்குது. அந்த விமான விபத்துகள் குறித்து கூட நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு விமான விபத்தை முத முதல்ல நடந்த விமான விபத்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூலை ஏழாம் தேதி நடந்த ஜூனர் பகுதி விமான விபத்து தான். இங்கே எப்படி இந்த விபத்து நடக்குது அப்படின்னா, இத்தாலியை சேர்ந்த ஒரு விமானம், அலிட்டாலியா அப்படின்ற நிறுவனத்தை சேர்ந்த ஒரு விமானம் தான் மலைப்பகுதியில் விழுந்து, ஜூனர்ன்ற பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகுது. அந்த விமானம் ஆஸ்திரேலியா சிட்னிலேருந்து கிளம்பி சிங்கப்பூர், டார்வின், பாங்காக் அங்கெல்லாம் விமா பயணிகளை ஏற்றிக்கிட்டு ஒரு தொண்ணூற்றி நான்கு பேர், கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து பயணிகள், மற்றவங்கெல்லாம் விமானிகள் ஊழியர்களோட வந்த விமானம் பம்பாய் விமான நிலையத்தை அடைகிறதுக்கு முன்னாடியே வந்து அது கட்டுப்பாட்டை இழக்குது. ஜூனர் அப்படின்ற பகுதியில் ஒரு மலைப்பகுதியில் விழுந்து நொறுங்கி கிட்டத்தட்ட அதில் பயணித்த தொண்ணூற்றி நான்கு பேருமே அதில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இது இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விமான விபத்தாக இது வரைக்கும் இருக்குது. இதற்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு விமான விபத்தை அதை சொல்லலாம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே முப்பத்தி ஓராம் தேதி டெல்லியில் நடந்த விமான விபத்து சொல்லலாம். இதுவுமே வந்து இந்தியன் ஏர்லைன்ஸை சேர்ந்த விமானம் தான் விபத்துக்குள்ளாச்சுது. இதில் அறுபத்தஞ்சு பேர் பயணிச்சிருக்காங்க. அதில் ஐம்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சென்னையிலேருந்து கிளம்பும் போது இங்கேருந்தே ஐம்பத்தி எட்டு பேர் அதில் வந்து பயணிச்சதாக சொல்லப்படுது. அதில் குறிப்பாக மிக முக்கியமான பிரமுகர்கள்லாம் அதில் வந்து பயணிச்சிருக்காங்க. அவங்களும் இறந்து போனதான் ரொம்பவே துரதிருஷ்டமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த விமான விபத்தில் முக்கியமான விஐபிகள் அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மோகன் குமாரமங்கலம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம்பி கே பாலதண்டாயுதம் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தேவகி கோபிதாஸ், தொழிலதிபர்களான மல்லிகார்ஜுன் ரெட்டி ககானி, ரகுநாத ரெட்டி ககானி இவங்கெல்லாம் அதில் வந்து பயணிச்சிருக்காங்க. இன்னும் மலையாள எழுத்தாள எழுத்தாளரான வி கே மாதவன் குட்டியும் இதில் பயணிச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே அதில் இறந்து போனாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு துயரமான சம்பவம். இந்த விமான விபத்து கூட பார்த்தோம் அப்படின்னா இது விமானத்தில் உள்ள என்ஜின் கோளாறோ இல்லை வந்து விமானிகளுடைய அலட்சியமோ இதனால் நடக்கலை அப்படின்றத நம்ம கவனிக்கணும். இது குறிப்பாக வந்து வானிலை காரணமாக தான் நடந்திருக்குது. அப்போது ஒரு புழுதி புயல் வீச தொடங்கியிருக்குது. அந்த புழுதி புயல் வீ வீசின அந்த காரணத்தினால விமானத்தினால சரியான உயரத்தில் ப பறக்க முடியாமல் போய் மின்சார கம்பி, அதாவது உயரழுத்த ஹை வோல்டேஜாக இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி லைனில் மோதி வெடித்து கிளாஷ் ஆகி கிராஷ் ஆகிருக்குது. அதுதான் இதுக்கு ரீசனாக சொல்லப்படுது. இப்போதே இருக்கக்கூடிய இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையமாக இருக்கக்கூடிய அந்த விமான நிலையம் தான் அப்போ பாலம் விமான நிலையம் சொல்லுவாங்க. அதில் நடந்த இந்த விபத்தையும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக நம்ம வந்து சொல்லலாம். இதற்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் நடந்த விமான விபத்தை எதை சொல்லலாம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி மாதம் புத்தாண்டில் நடந்த ஒரு விமான விபத்தை சொல்லலாம். இந்த விமானம் வந்து பம்பாய் விமான நிலையம், அதாவது சாண்டா குரூஸ் விமான நிலையத்திலிருந்து கிளம்புன ஒரு நூற்றி ஒரு வினாடிலே, குறிப்பாக நேற்று அகமதாபாத்தில் எப்படி வந்து இது டேக் ஆஃப் ஆகும்போது சில வினாடிகளுக்குள்ளே முப்பது வினாடிகளுக்குள்ளே நடந்தா சொல்கிறாங்களோ அதுபோல் இது வந்து நூற்றி ஒரு வினாடிகளுக்குள்ளேயே அரபிக்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூன்று பேரும் அதில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விமான விபத்தாக பார்க்கப்படுது. இந்த விமானமும் வந்து Boeing செவன் ஃபோர் செவன் ரக விமானம் தான். ஆனால் இந்த விமான விபத்து பார்த்தோம் அப்படின்னா அது அந்த விமான பாதுகாப்பு குறைபாடுனாலேயோ தொழில்நுட்ப கோளாறுனாலேயோ விமா நடக்கலை அப்படின்றது தான் விசாரணையில் தெரிகிறது. விசாரணையில் இரண்டு விமானிகளில் ஒரு விமானி உயரம் குறித்து சரியாக அறியாமல் அவர் பிறப்பித்த கட்டளையினால தான் அந்த விபத்து உள்ளாச்சு அப்படின்றதையும் நம்ம பின்னாடி வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விமான விபத்தாக இருக்குது. இதற்கடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமான விபத்தாக இந்தியாவில் பார்த்தா அதுவுமே அகமதாபாத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த விபத்தை சொல்லலாம். நேற்று நடந்தது அகமதாபாத்தில் எப்படி நடந்துச்சோ அது போலவே அதுவும் ஒரு கொடூரமான ஒரு விமான விபத்தாக தான் இருந்திருக்குது. ஆனால் இந்த விமான விபத்து வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்னா அதிகாலையில் ஒரு ஐந்தே முக்கால் மணிக்கு வர வேண்டிய அந்த விமானம், அதுவுமே வந்து Boeing வகையை சேர்ந்தது தான். அந்த விமானம் வரும்போது என்னாச்சு அப்படின்னா காலை காலையில் பனிமூட்டம் அதிகமாக இருந்திருக்கு. அதுதான் முக்கிய காரணமாக வந்து சொல்கிறாங்க, வெதர் தான் காரணமாக சொல்கிறாங்க. அது ஐந்து நாற்பத்தஞ்சு அப்படின்றது ஆறு ஐந்துக்கு கிளம்பி இருக்குது. ஐ ஆறு இருபதுக்கே வந்து கட்டுப்பாட்டு அறை அவங்களால தொடர்பு கொள்ள முடியல. மேகமூட்டம் அதிகமாக பனிமூட்டம் அதிகமாக இருந்ததுனால அது மறுபடியும் ஓடுதளத்தில் இறக்குறதுக்காக இரு விமானிகளும் முயற்சி பண் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஓடுதளம் கண்ணுக்கு தெரியல அவங்களுக்கு. அப்போ அதுலேயே கவனமாக இருந்ததுனால உயரத்தை பற்றி அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதாவது ஐநூறு அடிக்கு கீழே விமானத்தை இறக்கக்கூடிய இறக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த நிலையில் அவங்க தவறி இருக்காங்க. அதனால ஓடுதளத்திற்கு முன்பாகவே ஒரு இரண்டரை கிலோமீட்டர் முன்னாடியே வந்து அவங்க விமானத்தை இறக்கி இறக்குற மாதிரி ஆயிடுச்சுது. அந்த இரண்டரை கிலோமீட்டருக்கு முன்பு என்ன இருக்கும் அப்படின்னா அந்த ரன்வேவுக்கு முன்னாடி ஒரு பெரிய காடு இருந்திருக்கு. அந்த காட்டில் இறக்குனதுனால மிகப்பெரிய விபத்தாகி அதில் நூற்றி முப்பத்தஞ்சு பேர் பயணிச்சதுல நூற்றி முப்பத்தி மூன்று பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விமான விபத்தாக இந்தியாவில் பார்க்கப்படுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அகமதாபாத் விமான விபத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய விமான விபத்தை பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, டெல்லியில் நடந்த அந்த கஜகஸ்தான் ஏர்லைன்ஸும் இங்கிருந்து அதாவது சவுதிக்கு கிளம்புன அந்த சவுதியா விமானமும் ரெண்டும் மோதி ஏற்பட்ட விபத்து தான் மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தின ஒரு விமான விபத்தாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. அதுக்கு பிறகு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விமான விபத்தை பார்த்தா ரெண்டாயிரத்தில் நடந்த பாட்னா விமான விபத்து தான். காலை ஆறே முக்கால் மணிக்கு கொல்கத்தா சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பாட்னாவிற்கு சென்று அங்கிருந்து லக்னோ, பிறகு டெல்லி சென்றடைகிறது சென்றடைகிறது தான் இதனுடைய பயணத்தினுடைய திட்டமாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு பயணிகள் இதில் வந்து பயணிச்சிருக்காங்க. இந்த விமானம் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஏழே முக்கால் மணி போல் பாட்னாவை சென்றடையணும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா பாட்னாவில் தரையிறங்கிறதுக்கான அனுமதியை விமானி கேட்குறாரு. அதற்கான அனுமதியும் கொடுக்கப்படுது. ஆனால் அப்போது அவங்களால சரியாக தரையிறக்க முடியல. அதாவது ஓடுதளத்தில் ரன்வேல இறக்கக்கூடிய உயரம் அதிகமாக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கொஞ்சம் தூரம் சுற்றி பறந்து வந்து இறக்குறதுக்காக அனுமதி கேட்குறாரு. அதற்கும் அனுமதி வந்து கட்டுப்பாட்டு அறையிலிருந்து கொடுக்குறாங்க. அப்படி மீண்டும் அவங்க சுற்றி வந்து ரன்வேல இறக்கும் போது தான் அந்த கட்டுப்பாட்டை வந்து விமானம் வந்து இழக்குது. குறிப்பாக இப்போ நேற்று அகமதாபாத்தில் எப்படி கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மெடிக்கல் காலேஜுடைய மெஸ்ஸில், ஹாஸ்டல் மெஸ்ஸில் போய் விழுந்ததோ அது போல் அங்கே இருக்கக்கூடிய காந்தி பார்க் பெல் பள்ளியில் அந்த குடியிருப்பு பகுதியில் போய் அந்த விமானம் விழுகுது. அதில் குறிப்பாக அந்த குடியிருப்பை சேர்ந்த ஏழு ஏழு பேர்கிட்ட அதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த ஏழு பேரில் மூன்று பேர் மட்டும்தான், ஏழு பேரை மீட்கிறாங்க. அதில் மூன்று பேர் மட்டும்தான் பிழைத்தார்கள். மொத்தம் அந்த விபத்தில் அறுபது பேர் உயிரிழந்த சம்பவமும் இருக்குது. ஸோ ரெண்டாயிரம் ஆண்டு ஜூலை பாட்னாவில் நடந்த விபத்தும் மிகப்பெரிய ஒரு உயிர் சேதத்தை ஏற்படுத்திய ஒரு விமான விபத்தாக இருக்குது. இதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்து மங்களூர் விமான விபத்து, அந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது கோழிக்கோடு விமான விபத்து தான் இருக்குது. இது குறித்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ இப்போ இந்த விமான விபத்துகளை அடிக்கடி நாம் கவனிக்கிறதுனால அதிலிருந்து பாடம் படிக்கக்கூடிய நம்ம இந்திய விமானத்துறையாக இருக்கட்டும், இல்லை இந்த boeing விமானத்தை செய்யக்கூடிய boeing நிறுவனமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு இதுலேயும் சரி பண்ணிக்கிட்டு தான் வராங்க. அதனால தான் விமானங்களுடைய விபத்து அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை மீறியும் சில இடங்களில் வந்து வானிலை காரணமாகவோ இல்லை வேறு ஒரு சில காரணங்களாலோ விபத்துகள் அப்படின்றது தவிர்க்கப்படாமல் அப்பப்போ நடக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. ஆனால் இந்த seven eight seven dream liner அப்படின்ற இந்த பர்டிகுலர் ரக விமானம் பாதுகாப்பு அக்கறை குறித்து அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களே சில குற்றச்சாட்டுகளை புகார்களை சொல்றதுனால இப்போ நேற்று அந்த விமானம் விபத்துக்கும் உள்ளானதுனால மிகப்பெரிய அச்சம் உலகளவில் அதில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய எதிரொலியாக தான் boeing நிறுவனத்தினுடைய பங்குச்சந்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்குது. கண்டிப்பாக இந்த விபத்து குறித்து இன்னும் அப்டேட்ஸ் வரும். குறிப்பாக கருப்பு பெட்டியை கைப்பற்றியிருக்காங்க, அது எப்படி நடந்திருக்குன்ற விவரங்கள் இன்னும் அதில் தெரிய வரும். இதில் யாருடைய தவறு, அது வந்து விமானியினுடைய தவறா, இல்லை வந்து விமானத்தினுடைய தவறா, இல்லை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையில் எதுவும் தவறு நிகழ்ந்ததா, இப்படி எதனால் இந்த தவறு நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து துல்லியமாக விசாரணை விசாரணையில் வெளிவரக்கூடிய தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அமெரிக்காவில் நேற்று அமெரிக்க போக்குவரத்து துறை அமைச்சர் சொன்னது போல, அந்த விமானத்துறை அதிகாரி சொன்னது போல boeing நிறுவனத்தினுடைய அந்த particular seven eight seven Dreamliner வகையில் பிரச்சனைகள் இருக்குது, பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தடை செய்யறதுல தயக்கம் இல்லை. ஏன்னா பயணிகளுடைய பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதனால குறிப்பாக இந்த ஏற்கனவே அதில் ப பணியாற்றிய ஊழியர்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா, அவங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் சிலது ப்ரூவ் ஆன மாதிரியும் சிலர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விசாரணைகள் இந்த இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய boeing விமான தயாரிப்பு நிறுவனத்திலையும் சில இது இதனுடைய விசாரணைகள் நடத்தப்படலாம். இதனுடைய விளைவாக கண்டிப்பாக இதிலிருந்து விபத்துகளை குறைக்கக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் கண்டிப்பாக இருக்கும், விபத்துகள் குறைக்கப்படும் அப்படின்றதான் சொல்கிறாங்க.